நமச்சிவாய. இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போறோம் அப்படின்னா, மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் அடியேன் அப்படின்னு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா, அந்த இடங்கழி நாயனார் அவருடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போறோம். இவர் வந்து ஒரு குறுநில மன்னராக இருந்தார். யாருடைய இடத்துல குறுநில மன்னராக இருந்தார் அப்படின்னா, நம்மளுடைய தியாகேச பெருமானுடைய ஆஹ் பொன்னம்பலம்னு சொல்றோம் இல்லையா, பொன்னம்பலத்தை வந்து பொன்னால் வேய்ந்தவன் ஆதித்த சோழன். அந்த ஆதித்த சோழன் மரபிலே வந்த ஒரு சோழனுடைய ஆஹ் அரசாங்கத்திலேயே, சோழர்களுடைய அரசாங்கம் அப்படின்னு சொன்னா அங்க நிறைய குறுநிலங்கள் நிறைய இருக்கும். அங்க குறுநில மன்னர்கள் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு குறுநில மன்னர் தான் நம்மளுடைய இடங்கழி நாயனார் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர். இவர் வந்து இருக்கு வேளிர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தை தான் இவர் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாரு. குறுநில மன்னர் அப்படின்னா ரொம்ப சின்ன இடத்தை ஆட்சி பண்ணக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு அரசர் தான் குறுநில மன்னர் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன இடத்துக்கு அரசராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத பொருள். அப்படி இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய ஆஹ் இடங்கழி நாயனார் அவர்கள். இவரை வந்து இடங்கழியார் அப்படின்னு தான் வந்து அப்போ வந்து சொல்லுவாங்க. இவர் எப்படி வந்து சிவன் சிவனுக்கு தொண்டுகள் செய்துட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னா, இவருடைய காலகட்டத்துல இவருடைய ஆட்சி பகுதியிலிருந்து அத்தனை சிவன் கோயில்களுக்கும் அத்தனை சைவ தல தலங்களுக்குமே வந்துட்டு என்னென்ன செய்யணுமோ, என்னென்ன கைங்கரியம் செய்யணுமோ அத்தனை கைங்கரியங்களும் இவர் வந்து செஞ்சிட்டு இருந்தார். அது மட்டும் கிடையாது, பிற மதங்களை தழுவுதல் அப்படிங்கிறது வந்து இவருக்கு மிகவும் பிடிக்காத ஒரு விஷயமாக இருந்தது. சைவ சமயம்தான் வந்து தலை தோங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல கூட பிற மன பிற மதத்தை நினைக்காதவர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி வைத்திருந்து சைவ தலங்களுக்கு என்னென்ன தொண்டுகள் செய்ய முடியுமோ, இவருடைய ஆட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சைவ தலங்களுக்கு மட்டுமல்லாது இவரால் எங்கெங்கெல்லாம் வந்து சைவ தலங்களுக்கு என்னென்ன கைங்கரியங்கள் என்னென்ன தொண்டுகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சார். அதை தாண்டி சிவனடியார்களுக்கும் நம்மளால என்னென்ன முடியுமோ அத்தனையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார்களுக்கும் தொண்டு செய்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து இவருடைய அரசவையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இரவு நேரத்துல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா ஒரு சிவனடியார் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, நெல்லை வந்து கொள்ளையடிச்சிட்டு போறதுக்காக வர்றாரு. ஏன் நெல்லை வந்து எதுக்காக கொள்ளையடிச்சிட்டு போறாரு? இப்ப அரண்மனை அப்படின்னு போனோம் அப்படின்னு சொன்னா அங்க நெல் மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க. அங்க கஜானா இருக்கும், ஆஹ் நகைகள் இருக்கும், பொற்காசுகள் இருக்கும். அதே மாதிரி காசு வகைகள் எல்லாமே வந்துட்டு கஜானாக்கள்லாம் நிறைந்து கிடக்கும். அதே மாதிரி தானிய வகைகளுமே வந்துட்டு ஒரு ஒரு இடத்துல நிறைந்து கிடைக்கும். அந்த தானிய வகைகளை அடுக்கி வைக்கக்கூடிய இடத்த வந்து பண்டாரம்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய இது மாதிரி இருக்கும், அதை வந்து பண்டாரம் சொல்லுவாங்க. பண்டாரம் நிறைய வந்துட்டு நெல்லை அடுக்கி வைத்திருப்பார்கள். எல்லா அரண்மனையிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அங்க வந்துட்டு ஒரு சிவனடியார் என்ன பண்றாரு, போய் நெல்லை கொள்ளையடிச்சிட்டு வர்றதுக்காக போறாரு. அங்க போய் நெல்லை கொள்ளையும் அடிச்சிடுறாரு. வெளியில வரும்போது வெளியில இருக்கக்கூடிய காவலர்கள் கிட்ட மாட்டிக்கிறாரு. மாட்டின உடனே இவருக்கு வந்து என்ன செய்யறாங்க, அங்க இருக்கக்கூடிய அரசன் யாரு, நம்மளுடைய இடங்கள் இடங்கழி நாயனார் அவர்கள், அவங்கதான் அரசனா இருக்கிறாங்க. அந்த சபையில இவரை கொண்டு போய் நிறுத்தும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் இப்படி பண்ணீங்க, நெல்லை ஏன் கொள்ளை அடிச்சுட்டு போனீங்க அரண்மனையில வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இடங்கழி நாயனார் வந்து கேக்குறாரு. கேட்கும்போது அந்த சிவனடியார் வந்து என்ன சொல்றாங்க, நான் வந்து ஒரு சிவனடியாராக இருக்கிறேன், அது மட்டும் கிடையாது, என் என்னால முடிந்த அளவு சிவனடியார்களுக்கு திருவமுது படைக்கக்கூடிய தொண்டினை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த காலத்துல வந்துட்டு சைவ சமயத்துல இருக்கிற மிகப்பெரிய தொண்டாக கருதப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னா சிவனடியார்களுக்கு திருவமுது படைப்பது என்பது. திருவமுது படைப்பதுன்னா என்னது, அவங்கள வீட்டுக்கு வர வச்சு, இல்லைன்னா வந்து சிவன் கோயிலுக்கோ சைவ தலங்களுக்கோ வர வச்சு அங்க அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு மேற்கொண்டு அவங்களுக்கு வேற ஏதாவது தேவைப்படுதா, தேவைப்பட்டா நம்மளால கொடுக்க முடியும்னா அந்த என்னென்ன கேட்கறாங்களோ, ஒரு ஆஹ் துணியாக இருக்கட்டும், வஸ்திரமா இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், வேற ஏதாவது பொருளாக கூட இருக்கட்டும், எது கேட்கறாங்களோ அதை கொடுத்து சிவனடியார்களை திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு தொண்டு தான் நம்மளுடைய சைவ சமயத்திலே மிகப்பெரிய தொண்டாக கருதப்படுகிறது. இன்றளவுமே வந்துட்டு தானத்திலேயே வந்து சிறந்த தானம் எது அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து அடுத்தவங்களுடைய வயிறு குளிர நம்ம வந்து தானம் பண்றோம் இல்லையா, சாப்பாடு வந்து தானம் பண்றோம் இல்லையா, அன்னதானம் பண்றோம் இல்லையா, அந்த அன்னதானம் தான் வந்து இருக்கிறதுலயே வந்துட்டு ரொம்ப பெரிய புண்ணியம் சேர்க்கக்கூடிய ஒரு தானமா இன்னை வரைக்கும் நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரிதான் அந்த காலத்துலயும் அதேதான் சிவனடியார்களுக்கு திருவமுது படைக்கிறது அப்படிங்கிறத வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு அது வாழ்க்கையிலேயே கடை கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. இன்னும் சில பேர் வந்து என்ன அப்படின்னா, சிவனடியார்களுக்கு திருவமுது படைக்காமல் இவங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கெல்லாம் வந்துட்டு அந்த காலத்துல இருந்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் நம்ம ஆஹ் போன வீடியோக்கள்லாம் நிறைய பார்த்திருந்தோம். அந்த மாதிரிதான் இந்த சிவனடியாரும், நான் வந்து சிவனடியார்களுக்கு திருவமுது படைக்கக்கூடிய திருத்தொண்டனை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து தடை ஏற்பட்டு விட்டது. எப்படின்னா, எனக்கு வந்து ஏழ்மை வந்திருக்கு, வறுமை வந்து விட்டது என்னுடைய வாழ்க்கையில. அதனால என்கிட்ட வந்து நெல் இல்லை, நெல் இல்லாத காரணத்தால என்னால வந்து திருவமுது படைக்க முடியல. அதனால சிவனடியார்களுக்கு திருவமுது படைப்பதற்காகத்தான் நான் இங்க வந்து நெல்லை வந்து திருடிட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவனடியார் சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே இடங்கழியாருக்கு வந்துட்டு அப்படியே ஒரு பெரிய தவறு செஞ்ச மாதிரி அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்படி வந்து என்னுடைய நாட்டுல ஒரு சிவனடியார் அவருடைய தொண்டு இந்த நெல் இல்லாத காரணத்தினால தடைப்பட்டு போச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அவர் என்ன சொன்னார்னா, இந்த பண்டாரமாக இருக்கக்கூடிய இவர் தான் வந்துட்டு எனக்கு வந்து சிவனடியார் தான் வந்துட்டு எனக்கு வந்து நற்பண்டாரமாவே தெரிகிறாரு. அதாவது சிவனடியார்கள் எல்லாருமே நற்பண்டாரம் தான் தவிர அவங்க வந்து வேறு விதமா எதுவுமே பண்ண மாட்டாங்க, நல்லவங்களாதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் சரி, என்னுடைய அரண்மனையில நெல் மட்டும் கிடையாது, வேற எந்த செல்வமாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணையே பிறப்பிச்சிடுறாரு. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு சிவன் மீது பயங்கரமான ஒரு பக்தி, சிவபெருமான் மீது பயங்கரமான பக்தி, சைவ சமய தலை தோங்கணும் அப்படிங்கிறதுல வந்து பயங்கரமான ஒரு ஆஹ் பக்தியாக இருக்கக்கூடியவர் தான் இடங்கழியார். அதாவது என்ன அப்படின்னா, தன்னுடைய அரண்மனைக்கு ஒருத்தர் திருட வராரு, அவர் வந்து சிவனடியார்களுக்கு திருவமுது படைக்கிறதுக்கு தான் திருட வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவர் என்ன ஆணை பிறப்பிக்கிறார், சிவனடியார்கள் என்னுடைய அரண்மனையில வந்து எதை வேணா கொள்ளடிச்சிட்டு போங்க, நீங்க கொள்ளடிச்சிட்டு போறதுக்கு தான் என் அரண்மனையில வந்து நான் எல்லா கஜானாவும் வச்சிருக்கேன், எல்லாத்துலயும் வந்து நீங்க கொள்ளடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆணையே பிறப்பிச்சிட்டார் ஒரு அரசன் அப்படின்னா அவருடைய பக்தி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். அதே மாதிரி வந்துட்டு எல்லாரும் சிவனடியார்கள் வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிற அந்த காட்சிய இவர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். அதாவது சிவனடியார்கள் இத்தனை யார் எதுவுமே இல்லாம இருக்காங்க, நெல் கூட இல்லாம இருக்காங்க, அந்த அளவுக்கு என்னுடைய ஆட்சியில இருக்காங்களா, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாரும் வாங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துட்டு போங்க, சிவனடியார்கள் யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில நம்மளுடைய இடங்கழியார் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, கொள்ளை அடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணை வந்து பிறப்பிக்கிறார். அதன்படி நிறைய சிவனடியார்கள் வந்து கொள்ளை அடிச்சுட்டு போறாங்க. அந்த கொள்ளை அடிச்சுட்டு போற காட்சியை வந்து கண்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார் நம்மளுடைய இடங்கழி நாயனார். இப்படிப்பட்ட சிவபெருமான் மீது பக்தி, சிவனடியார்கள் மீது பக்தி, சைவ சமயத்தின் மீது பக்தி கொண்ட ஒருத்தர் தான் நம்மளுடைய இடங்கழி நாயனார். அந்த அளவுக்கு அவர் பக்தி வச்சிருந்ததுனாலதான் இன்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். நமச்சிவாய்.